பீகாருடைய தாய்மொழி பீகாரி. ஹிந்தி உள்ள புகுந்து அவங்க தாய்மொழியை மறக்கடிச்சிருச்சு.
<laughs> தமிழகத்தின் பப்பு உதயநிதினு அண்ணாமலை சொன்னது உண்மைதான் போல. என்ன உதயநிதி சார் இதெல்லாம்? என்ன இது இதெல்லாம்? வாய்க்கு வந்தபடி இப்படி உளறிட்டு இருக்கீங்க. பீகாரி அப்படின்றது மொழியே இல்லை. பீகாரி அப்படின்றது ஒரு தனி மொழியே இல்லை. பீகார்ல இருக்கக்கூடிய முதன்மையான மொழிகள் என்னென்ன தெரியுமா? மைதிலி, போஜ்புரி, மகாகி. மைதிலி, போஜ்புரி, மகாகி இதெல்லாம் மட்டும்தான். பீகாரினுடைய வடக்கு பகுதிகளில் இன்னமும் இந்த மொழிகள்ல மக்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஹிந்தி என்னதான் அங்க பீகார்ல அதிகார மொழியாக இருந்தாலும் இன்னமும் மைதிலி, போஜ்புரி, மகாகி இது போன்ற மொழிகள் அங்க மக்கள் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. உங்க வெறுப்பு அரசியலுக்கு ஒரு எல்லையே இல்லையா? ஆ, எல்லையே இல்லையா? ஆரோக்கியமான அரசியல் பண்ண இந்த திமுகவுக்கு வக்கு அப்படின்றது சுத்தமா கிடையாது. ஆரம்ப காலகட்டத்திலிருந்து, திமுக உருவான ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இப்ப வரைக்கும் வெறுப்பு அரசியல் மட்டும் தான் பண்ணிட்டு வராங்க. அந்த காலகட்டங்கள்ல இன்டர்நெட் மாதிரியான வசதிகள் இல்ல. அதனாலதான் நீங்க உருட்டுற உருட்டு கதைகளை மக்கள் நம்பிட்டு இருந்தாங்க. இப்போதான் காலம் மாறி போச்சு. எல்லார் கையிலுமே ஸ்மார்ட் போன்ஸ் வந்து போச்சு. யார் என்ன சொன்னாலும் அது உண்மையா பொய்யா அப்படின்றத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாமே. ஆனாலும் நீங்க அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம எப்படி அந்த நமுத்து போன உருட்டு கதைகளை இப்ப வரைக்கும் உருட்டிட்டு இருக்கீங்க? வளருங்க சார், கொஞ்சமாச்சு வளருங்க. காலத்துக்கேத்த மாதிரி தயவு செய்து உங்களுடைய ஐடியாலஜியவும் கொஞ்சம் ரிஃபார்ம் பண்ணுங்க. ஐடியாலஜியை தான் ரிஃபார்ம் பண்ண மாட்டேன்றீங்க. அட்லீஸ்ட் பேசுறது பேசுறதாச்சும் மாத்தலாம் இல்லையா? மக்களை ஏமாத்துற வழியாச்சும் நீங்க மாத்தலாம் இல்லையா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். தமிழகத்தின் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசின ஒரு குட்டி கிளிப்பிங் உங்களுக்காக போடுறேன். ஃபர்ஸ்ட் அதை பார்த்துட்டு வந்துடுங்க.
ஆயிரக்கணக்கான பெண்கள் கூடியிருக்கக்கூடிய இந்த மாநாட்டு மேடையிலே நின்று கொண்டு நான் தலை நிமிர்ந்து சொல்லுகிறேன், இந்திய மாநிலங்களிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் எங்க தமிழ்நாடு தான். அடிச்சு சொல்றேன்.
இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம்னா அது தமிழகம் தான். அதை நான் அடிச்சு சொல்றேன். ஆ, எப்படி சார், எப்படி கொஞ்சம் கூட கூச்சப்படாம இப்படி பொய்யா பேசுறீங்க? மனசாட்சி அப்படின்றது மசால் வடை சைஸ்ல இருந்திருந்தா கூட அந்த மனுஷன் இப்படிப்பட்ட பொய்களை பேச மாட்டான். ஆனா நீங்க எப்படி யோசிக்காம இப்பேற்பட்ட உருட்டு கதைகளை உருட்டிட்டு இருக்கீங்க? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தமிழகம் என்ன லட்சணத்துல இருக்கு, பெண்கள் பாதுகாப்பு, குழந்தைகள் பாதுகாப்பு எப்படி சந்தி சிரிக்குது அப்படின்றத பார்க்கலாமா? பாருங்க. எழுபத்தி ஐந்து வயது மூதாட்டியை பாலியல் வன்கொடுமை செய்த இருபத்தி நான்கு வயது இளைஞர் கஞ்சா போதையில் கொடூரம்.
கஞ்சா போதையில எழுபத்தஞ்சு வயசு பாட்டிய இருபத்தி நாலு வயசு பையன் இருபத்தி நாலு வயசு பையன் போதையில பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். இப்போ இதை பாருங்க, மனசை கொஞ்சம் திடப்படுத்திக்கிட்டு இந்த செய்தியை பாருங்க. சென்னையில் பயங்கரம், பீகார் இளைஞர் குடும்பத்திற்கு நேர்ந்த கொடூரம். பீகாரை சேர்ந்த இருபத்தி நான்கு வயது இளைஞர் தனது மனைவி மற்றும் இரண்டு வயது ஆண் குழந்தையுடன் வேலை தேடி சென்னை வந்த நிலையில் சென்னை தரமணியில் உள்ள மத்திய பாலிடெக்னிக் கல்லூரியில் காவலாளியாக வேலைக்கு சேர்ந்துள்ளார். வேலை கிடைத்த நிலையில் பீகார் இளைஞர் மனைவி மற்றும் இரண்டு வயது ஆண் குழந்தையுடன் மத்திய பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் வசித்து வந்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை இரவு குடியிருப்பில் தனியாக இருந்த பீகார் இளைஞரின் மனைவியிடம் மர்ம நபர்கள் அத்துமீறலில் ஈடுபட்டதாகவும் அவரது மனைவியின் அலறல் சத்தம் கேட்டு வந்த பீகார் இளைஞரை மர்ம நபர்கள் தாக்கியதாகவும் தகவல். பீகார் இளைஞரை தாக்கிவிட்டு அவரது மனைவியை மர்ம நபர்கள் பாலியல் வன்கொடுமை செய்ததாக தகவல். பாலியல் வன்கொடுமையை தடுக்க முயன்ற பீகார் இளைஞரை மர்ம நபர்கள் அடித்தே கொலை செய்துள்ளனர். பீகார் இளைஞரை கொலை செய்துவிட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான அவரது மனைவியையும் கொடூரமாக கொலை செய்துள்ளனர். தாய் தந்தையை இழந்து கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருந்த அவர்களின் இரண்டு வயது ஆண் குழந்தையையும் கொடூரமாக கொலை செய்துள்ளனர். கொலை செய்துவிட்டு பீகார் இளைஞரின் உடலை சாக்கு மூட்டையில் கட்டி அடையாறு இந்திரா நகர் ஆற்றங்கரையோரம் வீசியுள்ளனர். பீகார் இளைஞரின் குழந்தை சடலத்தையும் அடையாறு ஆற்றங்கரையோரம் வீசிவிட்டு மர்ம நபர்கள் தப்பியுள்ளனர். கொலையான பீகார் இளைஞர் மற்றும் அவரது குழந்தை சடலங்கள் மீட்கப்பட்ட நிலையில் மனைவியின் உடல் தேடப்படுகிறது. இளைஞரை கொலை செய்ததாக ஏழு பேரை பிடித்து போலீசார் விசாரித்து வரும் நிலையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஒரு செய்தி தமிழகம் முழுக்க பெரிய அளவில் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டது தமிழர்கள் தமிழர்கள் கிடையாது, பீகாரை சேர்ந்தவர்கள் தான். அதாவது பீகார்ல இருந்து இங்கே வந்தவங்க தான் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான கொடூரமான கொடூரத்தை செஞ்சிருக்கானுங்க அப்படின்ற மாதிரி திமுக காரங்க ஒரு பெரிய உருட்டை உருட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னங்கடா அவங்க லாஜிக்கு? இந்த நிகழ்வு நடந்தது சென்னையில், தமிழகத்துல தான் இது நடந்திருக்கு. அவன் எந்த ஊருக்கார வேணாலும் இருந்துட்டு போட்டோம், எங்க நடந்தது, எங்க இந்த விஷயம் நடந்திருக்கு? சென்னையில நடந்திருக்கு. அவனுங்க நைட்டு இவ்வளோ பெரிய கொடுமையை பண்ணிட்டு அந்த உடல்களை வண்டியில தூக்கி போட்டுன்னு போயிட்டு ஒரு ஒரு இடத்துல வீசியிருக்கானுங்க. அது வரைக்கும் தமிழக காவல்துறை என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? ரோந்து பணிகள் ஈடுபடுவாங்க இல்லையா, அவங்களாம் எங்க போனாங்க? மாரிதாஸ் அண்ணன் இன்னும் பல மோசமான விஷயங்களை அந்த வீடியோல சொல்லியிருந்தாரு. நேரம் இருந்தால் தயவு செய்து பாருங்க. ரொம்ப ரொம்ப ஒஸ்டா நாளுக்கு நாள் ரொம்ப ரொம்ப ஒஸ்டா தமிழகம் மாறிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க இதெல்லாம் பண்ணது தமிழர்கள் கிடையாது, இதெல்லாம் பண்ணது திமுக காரங்க கிடையாது, பீகார்காரங்க தான் இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. நடக்கிற இந்த விவகாரங்கள்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. தமிழகத்தினுடைய பெயரை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக பாஜக காரங்க இது மாதிரியான நபர்களை இறக்கி இப்படிப்பட்ட சம்பவங்களை செய்ய சொல்றாங்களோ அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்குன்னு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம வெக்கமே இல்லாம திமுக காரங்க பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இன்னும் ஒஸ்ட் பார்ட் என்னன்னா, இப்பேற்பட்ட நிகழ்வு தமிழகத்துல நடந்திருக்கு, தமிழகத்தின் தலைநகர்ல நடந்திருக்கு. ஆனா அன்னைக்கான டிபேட் என்ன தெரியுங்களா? விஜய், அதிமுக, திமுக கூட்டணி, என்டிஏ, எடப்பாடி பழனிசாமி எங்க போவாரு, தேமுதிக எங்க வரும், என்னங்கடா என்னங்கடா பொழப்பு உங்க பொழப்பு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் ஏதாச்சும் சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தா கூட அதுக்கு நேரடியாக அதிமுகவை லிங்க் பண்ணுவாங்க, பாஜகவை லிங்க் பண்ணி பேசுவாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி தான் இப்படிப்பட்ட காரியங்கள் இங்க நடந்ததெல்லாம் பேசுவாங்க. ஆனா இங்க இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, இது குறித்து மீடியாக்கள் பேசுறதே இல்லை, வாயை திறக்கிறதே இல்லை. தப்பு நடந்து போச்சு, இதுக்கப்புறம் இதை மாதிரி நடக்காம பாத்துக்கிறோம், யாரு தப்பு பண்ணாங்களோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை நாங்க வாங்கி கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்றது தான் ஒழுங்கான அரசுக்கு அழகு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க? இல்லையே அது மாதிரிலாம் எதுவும் நடக்கலையே, அப்படிலாம் நடந்ததா என்ன? ஓ இது மாதிரிலாம் செஞ்சாங்களா என்ன? இப்படிலாம் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, இது கண்டிப்பா வேற ஒருத்தவங்களுடைய சதியா தான் இருக்கும். தனிப்பட்ட முறையில நடக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களுக்கு அரசு எப்படிங்க பொறுப்பேற்க முடியும்? இப்ப மட்டும் வாய்க்கிழிய கீழே பேசுறீங்களே, அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் என்ன பண்ணீங்க? மணிப்பூர்லயோ உத்தரப்பிரதேசத்திலயோ குஜராத்லயோ இது மாதிரியான நிகழ்வுகள் நடந்தா அப்போல்லாம் என்ன பண்ணீங்க? என்னெல்லாம் பேசுனீங்க? நேரடியாக ஆர்எஸ்எஸ்க்கு தான் இதுக்கு லிங்க் இருக்கு, நேரடியாக மோடிக்கு லிங்க் இருக்கு, என்ன பேச்சு பேசுனீங்க? ஆனா தமிழகத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு, இது குறித்து வாயை திறக்கிறதே இல்லை, வாயை திறக்கிறதே இல்லை. இந்த விஷயம் குறித்து அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள்கிட்ட ஊடகவாதிகள் கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க, பார்த்துட்டு வாங்க.
தரமணியில ஒரு வட மாநிலத்தவர், பீகாரை சேர்ந்த வட மாநிலத்தவர் குடும்பத்தோடு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிற சம்பவம் வந்து அதிர்ச்சி ஏற்படுகிறது.
எப்ப அது?
நேற்றைய தினம் வந்து இந்த கொலை செய்யப்பட்ட அந்த சம்பவத்தை வந்து கண்டறிஞ்சிருக்கிறாங்க. ரெண்டு பேர், கணவருடைய உடல் கண்டறியப்பட்டிருக்கு, குழந்தையுடைய உடல் கண்டறியப்பட்டிருக்கு.
தரமணி இல்லையா?
தரமணிக்கு மனைவியுடைய உடல் வந்து பெருங்குடி குப்பை கிடங்கில் இருப்பதாக,
இன்னைக்கு காலையா?
மனைவியினுடைய உடல் வந்து பெருங்குடி குப்பை கிடங்கில் இருப்பதாகவும் போலீசார் வந்து தேடிட்டு வராங்க.
அல்ல இல்ல, அப்பதான் ஆர்டிசி சொல்றாங்க.
தமிழ்நாடு வந்து
இது இது சம்பந்தமான போலீசார் வந்து அதாவது இன்வெஸ்டிகேட் பண்ணின்னு இருக்காங்க.
யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமா தமிழ்நாடு இருக்கு.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
அமைச்சர், தமிழகத்துடைய சுகாதாரத்துறை அமைச்சர், அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு விவகாரம் நடந்ததே தெரியல, பக்கத்துல இருக்கவங்க கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. இப்ப நாம பார்த்த இந்த ரெண்டு செய்திகள் இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே கடந்த இரண்டு தினங்கள்ல நடந்தது. ஓகேங்களா? இது மட்டும் இல்லாம நேத்திக்கு நந்தனம்ல ஒரு அரசு கல்லூரியில, ஒரு அரசு கலை கல்லூரியில அங்க வேலை பார்க்கக்கூடிய இருபத்தி ரெண்டு வயசு பொண்ணுக்கு கூட்டு பாலியல் பலாத்காரம், அந்த ஒரு பாலியல் வன்கொடுமையானது நடந்திருக்கு. தமிழகத்துல திமுகவுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா கூட்டு பாலியல் வன்கொடுமை அப்படின்றது அதிகமாயிருக்கு. இந்த விஷயம் இது அதிகமாயிருக்கு. பாலியல் வன்கொடுமையே ஒஸ்ட், அதுல கூட்டு பாலியல் வன்கொடுமை எவ்வளவு ஒஸ்டா இருக்கும். அப்படிப்பட்ட கூட்டு பாலியல் வன்கொடுமை அதிகமாயிட்டு இருக்கு. இது குறித்தான விஷயங்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவர் இதெல்லாம் படிக்கிறாரா இல்லையா? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சில மேஜரான விஷயங்கள்லாம் நடந்தது இல்லையா, அதுல ஒரு சில முக்கியமான பாயிண்ட்டுகள் மட்டும் சொல்றேன், ஒரு சில இன்சிடென்ட்ஸ் மட்டும் சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் அவ்வளவு சீக்கிரம் நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். அந்த குற்றத்துல ஈடுபட்ட ஞானசேகரன் அவன் திமுக காரன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஞானசேகரன் அமைச்சர் மாசு அவர்கள் கூடவும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூடவும் இருந்த புகைப்படங்கள்லாம் வெளியாச்சு. அது மட்டும் இல்லாம திமுக தேர்தலில் நிக்கிறச்ச தேர்தல் பிரச்சாரத்துல இந்த ஞானசேகரன் வேலை பார்த்திருக்கான். அந்த வீடியோஸும் வெளியே வந்தது. ஆனா சட்டமன்றத்துல நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர் என்ன சொன்னாரு? அவன் திமுக காரன்லாம் கிடையாது, திமுக ஆதரவாளன், அவ்வளவுதான், அவன் திமுக காரன் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இது ஞானசேகரன் மேட்ரா. இதுக்கப்புறமா விழுப்புரம்ல இருக்கிற ஒரு திமுக நிர்வாகி, அவன் பேரு பாஸ்கரன், அவன் திமுக ஒன்றிய செயலாளரா வேற இருக்கான். அவனும் இதே மாதிரி பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டிருக்கான். அவன் மேல பாலியல் வன்கொடுமை வழக்கு போட்டு அவனை தேடிட்டு வேற இருந்தாங்க. இன்னொரு திமுக நிர்வாகி, அவன் பேரு முருகேசன்னு, அவன் பதினேழு வயசு பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். நான் உன்னை வீட்டுல டிராப் பண்றேன்னு சொல்லி அந்த பொண்ணை டூ வீலர்ல ஏத்திக்கிட்டு அந்த பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான், மிரட்டி இருக்கான். அந்த பொண்ணை மிரட்டி பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். நெக்ஸ்ட் திமுக எம்பி கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு பொதுக்கூட்டத்துல அங்க பாதுகாப்பு பணிக்காக வந்திருந்த பெண் காவலரை திமுக காரனுங்க பாலியல் சீண்டல்கள் செஞ்சிருக்கானுங்க. பெண் காவலருக்கு, பெண் காவலருக்கே இது மாதிரியான விவகாரங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த திமுக காரணங்களால மட்டும் பெண்களுக்கு எதிராக நடந்த குற்றங்கள், முக்கியமா பாலியல் குற்றங்கள், அது மட்டும் எடுத்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த லட்சணத்துல தான் திமுகவே இருக்கு. இதெல்லாம் போதாதுன்னு திமுகவின் ஆபாச பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கா இல்லையா, அவ இன்னமும் அடங்கலைங்க, இன்னமும் அடங்கல. இப்ப வரைக்கும் மேடைகள்ல பெண்களை அசிங்க அசிங்கமா தான் பேசிட்டு வந்துட்டு இருக்கான். திமுகவுக்கு எதிராக விஜய் தாவேக்கான்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக திரு விஜய் அவர்களையும் அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களையும் விஜய் கூட நடித்த நடிகைகளையும் எல்லாருமே சேர்த்து வச்சு எவ்வளோ அசிங்க அசிங்கமா பேசுறான் தெரியுங்களா? இப்போ இப்போ ரீசெண்டா கூட பேசியிருக்கான்.
நாற்பத்தோரு பணத்தையும் விடியறதுக்குள்ள போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டீங்களா? அது எப்படி? உம்மால போய் கேள்றா, அது எப்படி? விஜய் கேட்குறேன், திரிஷாவை நாங்கள் எதனா பண்ணிட்டோம், பாதுகாப்பாக தானே? அடிங்கம்மா.
திமுக அந்த பொதுக்கூட்டத்தை நடத்துறதுக்கான காரணம் என்ன? மொழிப்போர் வீரர்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. அந்த மேடையில இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உட்கார்ந்துகிட்டு பெண்களை ஆபாசமா அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கான். தனி மனித தாக்குதல்கள். உங்களுக்கு எதிராக ஒருத்தர் அரசியல் பண்ண வராருன்னா அரசியல் ரீதியில கருத்து தெரிவிங்க, அது என்ன தனி மனித தாக்குதல் பண்றது? இதுதான் திமுக பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இந்த லட்சணத்துல தான் இவங்க இருக்காங்க. இப்படிப்பட்டவங்க எப்படிங்க பெண்களுக்கு பாதுகாப்புன்றதை கொடுப்பாங்க? திமுகவினரால பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது சுத்தமா இல்ல. அது ஆன்லைன்ல இருந்தாலும் சரி, ஆஃப்லைன்ல இருந்தாலும் சரி. இது மாதிரியான விவகாரங்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கண்ணுக்கு போகுதா இல்லையா? இதெல்லாம் அவர் பாக்குறாரா இல்லையா? திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறத நந்தனம் கலை கல்லூரியில இருபத்தி ரெண்டு வயது பெண்ணுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்கு, மறுபடியும் உறுதிப்படுத்தி இருக்கு. திமுகவின் பேரழிவு ஆட்சியில பாலியல் வன்கொடுமைகள், போக்சோ வழக்குகள் தொடர்ந்து அதிகமாயிட்டே இருக்கு. தமிழகத்தின் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெளியே போகிறதுக்கே பயப்படுறாங்க.
தரமணியில காலேஜ்ல செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய வடமாநில இளைஞர் குடும்பத்துக்கு நடந்த அந்த ஒரு கொடூரம் இருக்கு இல்லையா, அது இன்னமும் முடிஞ்ச பாடு இல்ல. அதுக்குள்ள சென்னையில இப்பேற்பட்ட கொடூரமான இன்னொரு விவகாரம் நடந்திருக்கு. சென்னை தமிழகத்தின் தலைநகரம் மட்டும் கிடையாது, கொலை, கொள்ளை, கற்பழிப்புகளின் தலைநகரமும் கூட அப்படின்ற மாதிரி சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட குற்ற சம்பவங்கள் சென்னையில மட்டுமே நடந்துட்டு இருக்கு. நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில கேன்டீன்ல உதவியாளரா வேலை பார்க்கிற பெண்ணுக்கு அந்த கல்லூரி வளாகத்திலேயே கேன்டீன் மாஸ்டர் உட்பட பலர் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கானுங்க. இதுல கொடூரமான விஷயம் என்ன தெரியுங்களா? பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு மனநலம் அப்படின்றது சரியில்லை. அந்த ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணி இந்த பரதேசிங்க அந்த பொண்ணை சீரழிச்சிருக்கானுங்க. அதுவும் கல்லூரி வளாகத்துல. கல்லூரி வளாகத்துல இப்பேற்பட்ட கொடூரமான நிகழ்வு நடந்திருக்கு. தமிழகத்துல பெண்களுக்கு எங்கேயும் பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு நிலையானது உருவாகி இருக்கு. நான் அடிச்சு சொல்றேன், இந்தியாவிலேயே தமிழகத்துல மட்டும்தான் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்க. பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலம்னா அது தமிழகம் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் சொல்றாரு. அவரு இந்த செய்திகள்லாம் பாக்குறாரா இல்லையா? பள்ளிகள் கல்லூரிகள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பொது போக்குவரத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, வேலை பார்க்குற இடங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அரசு அலுவலகங்கள்ல கூட பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, மருத்துவமனையில கூட பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்றது இல்ல, சாலைகள்ல நடந்து போற பெண்களுக்கு கூட பாதுகாப்பு அப்படின்றது இல்ல. சமீபத்துல ஒரு செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க. துப்புரவு பணியாளர் சாலையை கிளீன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அந்த வயதான பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கானுங்க. பாலியல் தொந்தரவு வயதான பெண்ணுக்கு, துப்புரவு பணியாளருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கானுங்க. வேலை பார்க்குற இடத்துல இருந்து பொது இடங்கள் வரைக்கும் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, துன்புறுத்தப்படுறாங்க, மிரட்டப்படுறாங்க, மிரட்டி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. இந்த ஒட்டுமொத்த சொசைட்டியவே இவங்க சீரழிச்சு வச்சிருக்காங்க. சி இத மாதிரியான குற்ற சம்பவங்கள் எல்லா மாநிலத்திலுமே நடக்கும், எல்லா இடத்துலயுமே நடக்கும். ஆனா குற்றம் செய்யறாங்க இல்லையா, அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுத்தாதான் மறுபடியும் இந்த குற்ற சம்பவங்கள் நடக்காம இருக்கும். ஆனா தமிழகத்துல அப்பேற்பட்ட நிலை இருக்கா? இங்க பாதிக்கப்பட்டவங்க பாதுகாக்கப்படுறாங்களா? இல்ல, பாதிக்கப்பட்டவங்க இன்னமும் அவங்கள கேரக்டர் அசாசினேட் தான் பண்றாங்க. இந்த திமுக காரணங்க ஊடகங்கள்ல டிபேட்ல உட்கார்ந்துகிட்டு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு எதிராக தானே பேசிட்டு இருக்கானுங்க. பாதிக்கப்பட்ட பெண்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டு அந்த பெண்களை இன்னமும் இவங்க கேரக்டர் அசாசினேட் தானே பண்றாங்க. அதுவும் மீடியாலேயே பண்றாங்களே. இங்க குற்றம் செய்தவர்கள் கடுமையான தண்டனைக்கு ஆளாக்கப்படுறாங்களா? இல்ல. உத்தரப்பிரதேசத்துல நம்முடைய யோகிஜி ஈவ்டீசிங் பண்ணா கூட காலில் சுட்டு பிடிக்கிறாரு. ஆனா இங்க தமிழகத்துல தமிழகத்துல சட்ட ஒழுங்கு அப்படின்றது நகைப்புக்குரிய விஷயமா மாறி போச்சு. இங்க போலீஸ்காரங்களுக்கு பெருசா மரியாதை அப்படின்றது இல்லவே இல்லை, அவ்வளோ கம்மியாயிடுச்சு. அதுக்கான காரணம் என்ன? திமுக தான். திமுக அரசு காவலர்களின் கையை கட்டி போட்டு வச்சிருக்கு. அதனாலதான் காவலர்களை பார்த்தா மக்களுக்கு பயமே இல்லை. முக்கியமா குற்ற சம்பவங்களை ஈடுபடுறவங்களுக்கு பயமே இல்லை. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், போதைப் பொருள் நடமாட்டம்னு எல்லாமே, எல்லா கேடுகெட்ட காரியங்களுமே நாளுக்கு நாள் தமிழகத்துல அதிகமாயிட்டே தான் இருக்கு. இதுதான் திமுக சொன்ன விடியல் ஆட்சியா? ஆ, இதான் விடியல் ஆட்சியா? கனிமொழி அம்மையார் அவர்கள் எங்க போனாங்க? மணிப்பூர்ல ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொல்லி இங்க பேரணிலாம் போனாங்களே, இப்போ இவங்களுடைய ஆட்சியின் கீழே இவ்வளோ கொடூரங்கள் நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ கொடூரமான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் எப்போ இவங்க பேரணி போக போறாங்க? எங்க பேரணி போக போறாங்க? தேர்தல் நேரத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் ஏதாச்சும் நடந்ததுன்னா இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன், நசக்குவேன் அப்படின்ற மாதிரிலாம் ஸ்டாலின் சொல்லியிருந்தாரே, அந்த இரும்பு கரம் எங்க போச்சு? என்னதான் ஆச்சு? துரு பிடிச்சிடுச்சுன்னு சொல்லி அதை கைலாங்கல்ல தூக்கி போட்டீங்களா? பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு அப்படின்றது தமிழகத்துல கேள்விக்குறியாயிருக்கு. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு. இதுக்கு முழு காரணம் திமுக தான், திமுக மட்டும்தான். பொறுப்பான பதவியில இருக்கிறவங்க பொறுப்பற்ற ஆட்சியை கொடுத்தாங்கன்னா அந்த மாநிலம் இப்படிதான் இருக்கும். பீகாரை பார், உத்தரப்பிரதேசத்தை பார், மத்திய பிரதேசத்தை பாருன்னு எப்ப பார்த்தாலும் இந்த திமுக காரணங்க கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தானுங்க இல்லையா? இப்போ தமிழகம் எப்படி இருக்கு? தமிழகம் சோமாலியா மாதிரி மாறிட்டு வந்துட்டு இருக்கு. தயவு செய்து கொஞ்சமாச்சு மக்கள் நலன்ல அக்கறை வச்சு மக்களுக்கான ஆட்சியை கொடுங்க. மக்களை தயவு செய்து பாதுகாக்கிற வழியை பாருங்க. திமுகவுக்கு எதிராக யார் இங்க பேசிட்டு இருக்கான்? திமுகவுக்கு எதிராக யாரு ட்விட்டர்ல ஃபேஸ்புக்ல எழுதிட்டு இருக்கான்? அவனுங்களை ஃபர்ஸ்ட் தேடி பிடி, அவனுங்களை பிடிச்சி உள்ள போடு, அவனுங்க மீது குண்டாசை போடு அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாம தயவு செய்து இப்படிப்பட்ட கேடுகட்ட குற்ற சம்பவங்களை ஈடுபடுறவனுங்களை தூக்கி உள்ள போடுங்க. தூக்கி உள்ள போட்டு அவனுங்க வாயில மிதிங்க. மக்களை பாதுகாக்கிற வழியை பாருங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.